அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் இன்று புனிதமான ரமலான் மாதத்தின் முதல் நோன்பை வைத்திருக்கிறோம். இதை வீண் விளையாட்டாக வீணடிக்காமல் நல் அமல்களுக்காக செலவு செய்யுங்கள். இன்று நாம் சகரில் ஓத வேண்டிய முக்கியமான நான்கு துவாக்களை பார்ப்போம். இந்த நான்கு துவாக்களையும் சகருக்கான நிய்யத்தை வைத்த பிறகு அதிகம் அதிகமாக ஓதி வாருங்கள். முதலாவது துவா, யா வாசி அல் மஹ்ஃபிரதி, யா வாசி அல் மஹ்ஃபிரதி. இந்த துவாவின் பொருள், மன்னிப்பதில் விசாலமுள்ளவனே, என்னை மன்னிப்பாயாக. இரண்டாவது துவா, லாயிலாஹ இல்லல்லாஹ், லாயிலாஹ இல்லல்லாஹ். இதன் பொருள், வணக்கத்திற்குரிய நாயன் Allah வை தவிர வேறு யாரும் இல்லை. மூன்றாவது துவா, அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் யா வாசியல் ஃபல்லி இகுஃபிர்லி. அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் யா வாசியல் ஃபல்லி இகுஃபிர்லி. இந்த துவாவின் பொருள், கண்ணியமிகு இறைவா, உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அருட்கொடை அளிப்பதில் விசாலமானவனே, என்னை மன்னிப்பாயாக. நான்காவது துவா, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஜன்னத வருஹ்யத வ நஊது பிக மினன்னார். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஜன்னத வருஹ்யத வ நஊது பிக மினன்னார். இதன் பொருள், யா Allah, நிச்சயமாக நாங்கள் உன்னிடமே சொர்க்கத்தையும் உன்னுடைய அருளையும் நரக விடுதலையையும் வேண்டுகிறோம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.